தினமும் படித்து தியானித்தல். ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. லூக்கா இருபத்தி நான்கு பதினாறு. வகுப்பறையில் ஆசிரியர் ஒருவர் மாணவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று எழுந்த மாணவர் ஒருவர், நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெறுவது எப்படி என்று கேட்டார். அதற்கு ஆசிரியர், கொடுக்கப்பட்ட பாடங்களை மீண்டும் மீண்டும் புரிதலோடு கற்றுக்கொள்வதால் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெறலாம் என்றார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்றைய தினத்தில் எருசலேமுக்கு சுமார் எட்டு மைல் தூரத்தில் அமைந்திருந்த எம்மாவு என்னும் கிராமத்திற்கு இரண்டு சீசர்கள் பயணித்தனர். இந்த பயணத்தில் இயேசு கிறிஸ்து இரு சீசர்களையும் சந்திக்கின்றார். இது ஒரு வெறுமையான சந்திப்பு அல்ல. உயிர்த்த ஆண்டவர் அவர்களோடு பயணம் செய்து மீண்டும் இறை வார்த்தைகளை விளக்கி கொடுத்து அவர்களின் நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்றார். இப்பயணத்தில் மரித்து அடக்கம் செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தி இரு சீசர்களுக்கும் பயணத்தின் விவாத பொருளாய் அமைந்திருந்தது. இப்பயணத்தில் அவர்களுடன் இணைந்திருந்த இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டுகொள்ளாதபடிக்கு இருவருடைய கண்களும் மறைக்கப்பட்டிருந்தது. லூக்கா இருபத்தி நான்கு பதினாறு. தன்னை உயிருள்ளவராக வெளிப்படுத்த வந்த இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டுகொள்ளாதபடிக்கு ஏன் அவர்களது கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன? இங்கே கடவுளின் வார்த்தைகளின் மீது அவர்களது நம்பிக்கை தெளிவற்றதாயிருந்தது. ஆகவே சந்தேகத்தோடும் குழப்பத்தோடும் இருந்த சீசர்களுக்கு இயேசு கிறிஸ்து மீண்டும் இறைவார்த்தைகளை விவரித்து காண்பித்து தன்னை உயிருள்ளவராக வெளிப்படுத்தி நம்பிக்கையில் உறுதிப்படுத்துகின்றார். நாமும் திருமறையை கருத்தோடு தினமும் படித்து தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இறைவார்த்தையின் உண்மைகளை போதித்து நமது இருதயங்களை தெளிவாக்கி நம்பிக்கையின் பாதையில் நடத்துவாராக. ஜெபம். எங்கள் அகக்கண்களை தெளிவாக்கும் கடவுளே, மறைவாக்குகளை நாங்கள் ஆழ்ந்து கற்று உம் அருள்பாதை அறிந்திட துணை செய்வீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.